ஸோ இந்த ஒரு சர்ச்சை வந்துட்டு அரசியல் ரீதியாக ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு இருந்தாலும் சினி ஃபீல்டில் பொறுத்தளவில் யார் யார் ஆதரவு தெரிவிச்சாங்க, அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த Thiruthaniயில இன்னொரு சம்பவம், இந்த சுராஜ் அப்படிங்கிற அந்த பர்சனை தாண்டி இன்னொரு பர்சனுக்கு வந்துட்டு அதுக்கு அடுத்த நாள் வந்து ஒரு சம்பவம் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம திருப்பூர்ல பெருமாள் கோயிலில் பாதுகாப்புக்கு போன நம்ம போலீஸ் தரப்புல இருந்து போலீஸுக்கு ஒரு ஆளுக்கு வந்துட்டு போதை முத்தி போய் ஒரு போதை ஆசாமி வந்துட்டு ஒரு சம்பவம் பண்ணியிருக்காங்க. அப்படிங்கிற பல விஷயங்களை வந்துட்டு இந்த வீடியோல ஃபுல்லாக ஷேர் பண்ண போறோம். Thiruthaniயில ஒரு பிரச்சனை நடந்தது எல்லா பேருக்குமே தெரியும். இதை வந்து அரசியல் ரீதியா அரசு மேலதான் தப்பு இருக்கா, இல்லை வந்துட்டு இருக்கிற ஏரியா பசங்க தான் இந்த மாதிரி போதைக்கு அடிமையாகி ஒரு பக்கம் பண்ணிக்கிட்டு இருக்காங்களா அப்படிங்கிற ஒரு கான்ட்ரவர்சி வந்துட்டு அரசியல் தலைவர்களுக்கும் நம்ம தமிழ்நாடு பீப்புளுக்கும் இடையில ஒரு கான்ட்ரவர்சி ஓடிக்கிட்டு இருக்கு. அதாவது மண்டையில டை அடிச்சுக்கிட்டு சின்ன சின்ன பிள்ளைங்க வந்துட்டு ஒரு கண்ட்ரோலா வளர்க்காம இந்த ஒரு குறிப்பிட்ட சமூகம் குறிப்பிட்ட சாதி மட்டும்தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது எல்லா பேத்துக்குமே தெரியும். அது எந்த சாதி, எந்த இடத்துல இருக்காங்க, எப்படி இருக்காங்க, இந்த சாதிக்காரனுங்க எங்கெங்க இருக்கிறாங்களோ அவங்க எல்லா பேருமே இப்படித்தான் இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு இதை வந்துட்டு 2010க்கு அப்புறம் இந்த மாதிரி அலையிற எல்லா பேத்தையுமே ஒரு பக்கம் முத்திரை குத்தி நீங்க இப்படித்தான் இருப்பீங்க அப்படிங்கிற ஒரு செயல் வந்துட்டு அப்பையில இருந்து இன்ன வரைக்கும் இருந்துகிட்டு இருக்கு. அதனால ஒருத்தன் பண்ற செயலுக்கு வந்துட்டு எல்லா பேருமே இப்படிதான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு முத்திரை வந்துட்டு இந்த ஒரு குறிப்பிட்ட சமூகம் இதுக்கு மட்டும்தான் அப்படிங்கிறது அப்பையிலிருந்து இன்ன வரைக்கும் ஒரு பக்கம் குத்திக்கிட்டு தான் இருக்காங்க.